வெளிநாட்டில் சம்பாதிக்கும் பணத்துக்கு இந்தியாவில் வருமான வரி உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியர் ஒருவர் வெளிநாட்டில் சம்பாதிக்கிற பணத்துக்கு இந்தியாவில் அவர் வந்து வருமான வரி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து வெளிநாட்டில் வாழ்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில், அதாவது நான் ரெசிடெண்ட் இண்டியன் அப்படிங்கிற காரணத்தினால அவர் வந்து வெளிநாட்டில் சம்பாதிக்கும் பணத்துக்கு இந்தியாவில் வருமான வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து அவர் வந்து இந்தியாவில் வசிப்பவர் அல்லது வெளிநாட்டில் வசிப்பவர் அப்படிங்கிறத எதை வைத்து வருமான வரி சட்டமானது தீர்மானிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதன் முதலாக வேலைக்காகவோ அல்லது வியாபாரத்துக்காகவோ வெளிநாடு செல்பவர் அந்த கணக்கு வருடத்தில் நூற்றி எண்பத்தெட்டு நாளோ சாரி நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்களோ அல்லது அதற்கு மேற்பட்டோ இந்தியாவில் அவர் வந்து இருந்திருந்தார் அப்படின்னா, அந்த ஆண்டுக்கு அவர் வந்து இந்தியாவில் வசிப்பவர் அப்படின்னு வருமான வரி சட்டமானது தீர்மானிக்கிறது. இந்தியாவில் வசிப்பவர் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டவர் வெளிநாட்டில் சம்பாதிக்கிற பணத்துக்கு இந்தியாவில் வருமான வரி விதிக்க முடியும். ஆனால் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவங்களுக்கு வந்து சில சலுகைகள் இருக்குது. எப்படி அப்படின்னா, அந்நிய செலாவணியை இந்தியாவுக்குள் கொண்டு வந்தால் அவருக்கு வந்து சலுகை உண்டு. அது எப்படி அப்படின்னா, இரட்டை வரி விதிப்பு தடுப்பு ஒப்பந்தம், அதாவது டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் அக்ரிமெண்ட், அதன்படி ஒரு நாட்டில் செலுத்தப்பட்ட வருமான வரிக்காக இன்னொரு நாட்டில் தள்ளுபடி கிடைக்கும். அவர் வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து வெளிநாட்டில் இன்கம் டேக்ஸ் பே பண்ணிட்டேன், அதனால் இங்கே வந்து இன்கம் டேக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அவருக்கு வந்து சலுகை உண்டு.